ஒரு வழக்கறிஞரை ஒருவர் வெட்டும் போது, அதாவது ரொம்ப பதட்டமே இல்லாம ஒரு கோப கொலை வெறியோடு பொறுமையாக வெட்டி கொண்டிருந்தார். ஆடு மாடு வெட்டுற மாதிரி, செடி கொடியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருந்தார். பார்க்கும்போதே நம்மளுக்கு பகீர்னு இருந்தது. இந்த வெட்டுப்பட்டான் பாத்தீங்களா, இவன் என்னமோ நாம தான் அதிகாரத்துல ரொம்ப வெயிட்டா இருக்கும், பணத்திலையும் அதிகாரத்திலையும் நம்மள ஒரு மயிரானும் எதுவும் புடுங்க முடியாதுங்கிற ஒரு தெனாவட்டு திமிர்ல இருந்திருக்கான். இது எப்படி பார்க்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி சென்னை கிண்டியில அரசு மருத்துவமனையில் ஒரு சம்பவம் நடந்தது. பேசி பார்த்தா முடியல, முடியலன்னு டாக்டரே அருவாள் எடுத்து கத்தி எடுத்து வெட்டினான் பாத்தீங்களா. அவன் கத்தி எடுத்தான், இவன் அருவாள் எடுத்தான், துடிக்க துடிக்க வெட்டினான். ஊரே ஆயிரம் பேர் நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அத்தனை வழக்கறிஞர்களுமே வேடிக்கை பார்த்தாங்க, பொதுமக்கள் வேடிக்கை பார்த்தாங்க, குற்றவாளிகள் வேடிக்கை பார்த்தாங்க, சமூக சேவகர்கள் வேடிக்கை பார்த்தாங்க, எல்லாமே வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்டான்னு ஒருத்தன் கூட கேள்வி கேட்கல. அருவாளுக்கு பயம், ரத்தத்துக்கு பயம். இந்த நிகழ்வுனால என்ன ஆச்சு, யாரோ ஒருத்தன் பாதிக்கப்பட்டான், யாரோ ஒருத்தன் குற்றவாளியாக்கப்பட்டான். கருப்பு கோட்டை போட்ட அத்தனை வழக்கறிஞர்களுமே வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு சட்டம் ஒன்று கிரியேட் பண்ணுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னா எப்படி எல்எல்பி வாங்கின, பிஎல் வாங்கின, நோட்டரி பப்ளிக்ல இருந்து மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து எல்லாருக்குமே ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் பிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுத்துடலாமா? அவன் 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 குற்றவாளி தான், நான் தப்புன்னு சொல்லல, அவன் செய்தது தவறு தான். ஆனால் அவன் தவறை எதுக்காக செஞ்சான்னு ஒண்ணு இருக்குல்ல. உன் குடும்பத்துல அசிங்கத்தை வச்சுக்கிட்டு நீ உன் குடும்பத்துக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? இது பிரச்சனையே அந்த வழக்கறிஞர்களுக்கான பிரச்சனை தான். மக்களுக்கு மத்தியில போயிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கத்தின்னு கிடக்குறீங்க. சென்னையில கத்துறான், திருச்சியில கத்துறான், மதுரையில கத்துறான், எல்லா மாவட்டத்திலையும் கத்துறான், எல்லா வழக்கறிஞர்களும் சேர்ந்துக்கிட்டு. சார், அந்த பிரச்சனை எதனால வந்தது சொல்லுங்க? யாரால வந்தது? தப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. வெட்டினவன் பேர்லயோ அவன் பொண்டாட்டி பேர்லயோ தப்பே கிடையாது. ஆனா எதுக்காக போராட்டம் நடத்துறீங்க? ஏன் போராட்டம் நடத்துறீங்க? இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி நிறைய வழக்கறிஞர்கள் தான் துணையா இருக்காங்க. நான் சொல்லல சார், பத்திரிகை சொல்லுது, காவல்துறை அறிக்கை சொல்லுது, நீதிமன்றத்துடைய விசாரணையில் சொல்லுது. படிச்சவன் பாதி பேர் வழக்கறிஞர்கள் தான். கொலை முயற்சியில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்கான். இதுல பாதி பேர் அட்வொகேட்ஸ். உங்க பிரச்சனையை உங்களால தீர்க்க முடியலையே, ஊராம் பிரச்சனை எப்படி உங்களால தீர்க்க முடியும்? அப்ப ஆல்வேஸ் கரப்ஷன். இந்த பிரச்சனை உங்க வீட்டு பிரச்சனையா இருந்தா இப்படிதான் சும்மா இருப்பீங்களா? உங்க அக்கா தங்கச்சியோ உன் பொண்டாட்டியோ போராடினீங்களா அத்தனை பேரும்? உன் பொண்டாட்டியோ உங்க அம்மாவையோ உன் அக்கா தங்கச்சியோ உன் பொண்ணையோ எவனா ஒருத்தன் இந்த மாதிரி தான் போன்ல தொல்லை கொடுக்குறான், கையை பிடிச்சி இழுக்கிறான்னா சும்மா விடுவீங்களா? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்போ சமீபத்தில் ஓசூரில் வழக்கறிஞரை ஒருவர் துடிக்க துடிக்க வெட்டி கொண்டிருந்தார். அந்த காணொளி பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாக உலக மக்கள் அனைவருமே பார்த்தாங்க. இது சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வழக்கறிஞர்கள் போராடினாங்க. இதை பற்றி ஒரு விலாவரியாக நாம் இப்போ பார்ப்போம். சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு அந்த முத முதல்ல அந்த ஒரு வழக்கறிஞரை ஒருவர் வெட்டும் போது ரொம்ப, அதாவது ரொம்ப பதட்டமே இல்லாமல் ஒரு கோப கொலை வெறியோடு பொறுமையாக வெட்டி கொண்டிருந்தார். ஆடு மாடை வெட்டுற மாதிரி, செடி கொடியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருந்தார். பார்க்கும்போதே நம்மளுக்கு பகீர்னு இருந்தது. அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எதனால் அந்த நிகழ்வு நடந்தது அப்படின்னு நிறைய காணொலிகளில் நம்ம பார்த்தோம். முதல்ல அதிர்ச்சியாக நம்ம அந்த காணொலியை பார்த்தா நமக்கே பார்த்தீங்கன்னா விலாவரியாக செய்திகள் நிறைய சேனலில் வரும்போது அதை பார்க்க பார்க்க அந்த வெட்டு பட்டான் பார்த்தீங்களா, அவன் மேலே நமக்கு எல்லாருக்குமே கோபம் வந்தது. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். ஓசூர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா, ஓசூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கர்நாடகா பார்டரான கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. கடைக்கோடி ஒரு ஊருன்னு சொல்லலாம். அனைத்து மக்களும், அதாவது மலையாளி, தெலுங்கு, கன்னடம், தமிழ், ஹிந்தி அப்படின்னு அனைத்து மொழிகளும் பேசக்கூடிய புழங்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஒரு பரபரப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு ஓசூர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வளாகத்திலேயே ஒருவரை ஒருத்தர் வெட்டிக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த காணொலி நம்ம எல்லாருமே பார்ப்போம். வெட்டுப்பட்டவர் யாரு, வெட்டினவர் யாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். வெட்டினவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நீதி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த நீதிமன்றத்தில் ஒரு குமாஸ்தாவாக பணி செய்து கொண்டிருப்பவர் தான் அந்த நபர். அவருடைய மனைவி அதே நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வழக்கறிஞர் படிக்க வச்சது அந்த குமாஸ்தா தான். படிக்க வச்சு அதே நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அவருடைய மனைவியும் இந்த வெட்டுப்பட்டவர் பார்த்தீங்களா, அவரும் எக்ஸ்ஒய்செட் ஏதோ ஒரு நபர் வழக்கறிஞர்கிட்ட உதவியாளராக பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த உதவியாளராக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு புரிந்துணர்வோடு தான் இருப்பாங்க. இவங்க நம்பர் அவங்க கிட்ட இருக்கும், அவங்க நம்பர் இவங்க கிட்ட இருக்கும். ஸோ வழக்கு விஷயமா பேசிக்கொள்கிறவர்கள் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டுப்பட்டார் பார்த்தீங்களா, அவர் இவர்களுக்கு ஒரு பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இதை பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலும் நீதிமன்ற மற்ற வழக்கறிஞர்கள் மூலமாகவும் அந்த வளாகத்தில் உள்ளவங்களுக்கும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அந்த வழக்கறிஞர்களுக்குள்ள இந்த சம்பவம் இவர் கொடுக்குற டார்ச்சர் எப்படியும் போயிருக்கும், போயிருக்கலாமனு இருக்காது. ஏன் போயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையானது அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறைக்கே புகாராக போயிருக்கு. புகாராக போயிருக்கும் போது நிச்சயமாக விசாரணை செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன் அந்த விசாரணைக்கு சரியான நீதி கொடுக்கல அப்படிங்கிறதா இப்போ நம்மளுடைய கேள்வி. ஆரம்பத்திலேயே அந்த புகார் கொடுக்கும் போதே, பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்கும் போதே இந்த பிரச்சனையை தெளிவோ சிந்தனையோ இல்லாமல், ஓகேங்களா, அலட்சியமா இருந்த ஒரே காரணத்தினால, யார் அலட்சியமா இருந்தாங்க? காவல்துறை. ஏன் அலட்சியமா இருந்தாங்கன்னா வழக்கறிஞர் கூட்டம், இவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க, நாளைக்கு இந்த பிரச்சனையில் காக்கி சட்டை ஏன் கருப்பு சட்டை விஷயத்தில் தலையிடணும்னு சொல்லி ஒதுங்கி இருந்திருக்காங்க. எப்பா இது நீங்களே பேசி முடிச்சிங்க அப்படின்னு. ஸோ நீங்களே பேசி முடிச்சிங்க நீங்களே பேசி முடிச்சிங்கன்னு தட்டி தழுவ இந்த வெட்டுப்பட்டான் பார்த்தீங்களா, இவன் என்னமோ நாம தான் அதிகாரத்தில் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், பணத்துலையும் அதிகாரத்துலையும் நம்மள ஒரு மயிரானும் எதுவும் பிடுங்க முடியாதுங்கிற ஒரு தெனாவட்டு திமிரில் இருந்திருக்கான். தொன் தொடர்ந்து இந்த பொண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக நிறைய ஊடக செய்தி தான். ஸோ இதனால நம்ம மக்கள் பார்வையை நம்ம பார்ப்போம். இந்த செய்தி வந்த எல்லா ஊடகத்துலேயும் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வெட்டினார் பார்த்தீங்களா, அவருக்கு சாதகமாக மட்டுமே கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இவர் வெட்டிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அதாவது முறையாக பேசியிருக்காங்க இந்த பிரச்சனை வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற வழக்கறிஞர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எதுவுமே எடுபடலை அப்படின்னோன்னும் காவல்துறையை நாடி இருக்காங்க. அதுவும் சரிப்பட்டு வரலன்னொன்னு ஆயுதத்தை கையில் ஏந்தியிருக்கிறார். இது எப்படி பார்க்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை கிண்டியில் அரசு மருத்துவமனையில் ஒரு சம்பவம் நடந்தது. பேசி பார்த்தா முடியல, முடியலன்னு டாக்டரே அருவாள் எடுத்து கத்தி எடுத்து வெட்டினான் பார்த்தீங்களா. அவன் கத்தி எடுத்தான், இவன் அருவாள் எடுத்தான். ரெண்டு சம்பவமும் ஒன்று தான். இந்த கூட பணி செய்கிறவங்க ஒழுங்காக இருந்திருந்தால், அதாவது பிரச்சனை தான் கிடையாதுங்க. ஒரு ஒரு நம்மளுக்கு இந்த பிரச்சனை நேரடியாக பாதிச்சா தான் நம்ம தலையிடணும்லாம் கிடையாது. ஒரு சில ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட சமூக அக்கறையோட என்னன்னு கேள்வி கேட்டாலே அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிட்டு இருக்கும். ஸோ அசட்டுத்தனமாக இருந்த ஒரே காரணத்தினால இன்னைக்கு கொலை பழிக்கு ஆளாயிருக்காங்க. சரி, ஓகே. நான் இப்போ ரெண்டு விஷயம் தான், ரெண்டு பேரை தான் கேட்க போகிறேன், ரெண்டு துறை. ஒன்று பார்த்தீங்கன்னா காவல்துறையை. ஐயா, இந்த ஒரு பிரச்சனை நடக்குது, புகாராக கொடுத்துருக்காங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை? கருப்பு சட்டை விஷயத்தில் காக்கி சட்டை தலையிடக்கூடாதுன்னு தான் ஒதுங்கியிருக்கீங்க, இதுதான் உண்மை. ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு கொலை முயற்சியில் வந்து விழுந்திருக்கு பார்த்தீங்களா. இது மறைமுகமாக காவல்துறை தான் முழுக்க முழுக்க காரணம், சரிங்களா? தயவு செஞ்சு இந்த போக்கை விட்டுருங்க. இது எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நடந்துக்கிறீங்க. ஒரு புகார் கொடுத்தால் கட்ட பஞ்சாயத்து பே பண்ணுறது, இல்லைன்னா காலம் தாழ்த்துறது. ஒன்று கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்க, ஓகேங்களா, சமாதானம் பண்ணி விடுறீங்க. இல்லைன்னா ஒரு பிரச்சனையை இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு காலம் தாழ்த்துறீங்க. இதனால என்ன ஆகும், பிரச்சனை தன்னால் முடிஞ்சு போயிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தவறு. இது வேற ஒரு பிரச்சனையை கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செஞ்சு இந்த தவறை காவல்துறை பண்ணாதீங்க. ஒரு புகார் வருதா, அது என்னவா கூட இருக்கட்டும், எந்த புகாராக கூட இருக்கட்டும், எக்ஸ் ஒய் செட் உடனே கூப்பிட்டு சம்பந்தப்பட்ட உங்க உங்க ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் நாற்பது பேர் இருக்கீங்களே, என்கிட்ட ஆவணம் இருக்கு. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் குறைந்தது முப்பதுல இருந்து நாற்பது பேர் பணி செய்றீங்க. அப்ப பகிர்ந்து கொடுங்க. ஏதோ ஒரு இன்ஸ்பெக்டர், ஏதோ ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஏதோ ஒரு எஸ்எஸ்ஐ ஒரு சிறப்பு உதவியாளரோ இல்லை அந்த ஹெட் கான்ஸ்டபிளோ ரைட்டரோ தான் பார்க்கணுமா? நாற்பது பேர் இருக்கீங்களா, பிரிச்சு கொடுங்க, பிரச்சனை முடியுமே. அதை பண்ணாம இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு காலம் தாழ்த்துறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை நான் குறை சொல்லணும்னா முழுக்க முழுக்க காவல்துறையை தான் குறை சொல்லுவேன். ஓகேங்களா? சட்டம் ஒழுங்கு சீர்கெடுதுன்னா இந்த பிரச்சனை உங்க கவனத்துக்கு வரலன்னா பரவாயில்லைங்க, உங்க கவனத்துக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? கிண்டி பிரச்சனை, கிண்டியில மருத்துவரை தாக்குனா பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை காவல்துறை கவனத்துக்கு வரல. ஓகேங்களா? அந்த ஒரு சம்பவம், இது சட்டம் ஒழுங்கா நம்ம எடுத்துக்க முடியாது. ஓகேங்களா? இந்த பிரச்சனை அப்படி கிடையாதுங்க, உங்க கவனத்துக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இது சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு தான் சொல்லுவேன். சட்ட பிரச்சனை வந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த கொலைகாரன்றீங்களே, கொலை முயற்சி செஞ்சவன்றீங்களே, அவனும் அவன் பொண்டாட்டியும் நேரடியா வந்து உங்ககிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு தான் இப்ப என்னுடைய கேள்வி. ஓகேங்களா? இதெல்லாம் முடிஞ்சுது. வெட்டினா நேரா வெட்டிட்டு என்ன பண்ணா, துடிக்க துடிக்க வெட்டினா. ஊரே ஆயிரம் பேர் நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அத்தனை வழக்கறிஞர்களுமே வேடிக்கை பார்த்தாங்க, பொதுமக்கள் வேடிக்கை பார்த்தாங்க, குற்றவாளிகள் வேடிக்கை பார்த்தாங்க, சமூக சேவகர்கள் வேடிக்கை பார்த்தாங்க, எல்லாமே வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்டான்னு ஒருத்தன் கூட கேள்வி கேட்கல. அருவாளுக்கு பயம், ரத்தத்துக்கு பயம், நாளைக்கு விசாரணைன்ற ஒரு விஷயம் வளையத்துக்குள் நாம மாட்டிக்கொள்வோமோ என்கிற ஒரு அச்சம், ஒரு பயம். இந்த நிகழ்வுனால என்ன ஆச்சு, யாரோ ஒருத்தன் பாதிக்கப்பட்டான், யாரோ ஒருத்தன் குற்றவாளியாக்கப்பட்டான். ஸோ இது ஒரு பயணம். ஓகேங்களா? உடனே என்ன பண்ணா இந்த பையன் வெட்டினவன் வெட்டிட்டு அங்கே உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் போய் சரண் அடைஞ்சிட்டு இருக்கான். அதுக்கு பிறகு நடந்த கூத்து தான் பெரிய கூத்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, வெட்டினவன் ஒருத்தன், அவனை பிடிச்சி உள்ள போட்டீங்க. ஓகேங்களா? வெட்டியவனுக்கு தூண்டியான் அப்படின்னு தூண்டி விட்டுட்டான்னு சொல்லி அவன் பொண்டாட்டி மேலேயும் கேஸை போட்டு இன்னைக்கு அவங்களையும் ஜெயிலில் அனுப்பிச்சிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய தவறு சொல்லுங்க. சாமானிய மக்களுமே படிப்பறிவே இல்லாத ஒருத்தன் கூட இந்த இந்த விஷயத்த செய்வாங்க. இவன் குமாஸ்தா, யார்கிட்ட குமாஸ்தாவா வேலை செய்யறான் சொல்லுங்க? அந்த நீதிமன்றத்துல யாரோ ஒருத்தர்கிட்ட குமாஸ்தாவா ஒர்க் பண்றான். அவனுக்கு இந்த சட்ட பிரச்சனை சட்ட சிக்கல்லாம் தெரியாதா? அவன் மனைவி ஒரு வழக்கறிஞர், அவங்களுக்கு சட்ட சிக்கல்லாம் தெரியாதா? இந்த பிரச்சனைக்கு போனா இந்த பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் அது அந்த பிரச்சனையை தூண்டி விட்டது யாரு? ஓகேங்களா? துணை போனது யாரு? குற்றம் சுமத்தமே வெட்டுப்பட்டு பாதிச்சுட்டு இருக்கான்றதுக்கு அவன் நிரபதி நிரபராதி ஆயிடுவானா சொல்லுங்க? கருப்பு கோட்டை போட்ட அத்தனை வழக்கறிஞர்களுமே வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு சட்டம் ஒன்று கிரியேட் பண்ணுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னா எப்படி எல்எல்பி வாங்கின, பிஎல் வாங்கின, நோட்டரி பப்ளிக்ல இருந்து மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து எல்லாருக்குமே ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் பிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுத்துடலாமா சொல்லுங்க? கருப்பு கோட்டு போட்டாலே உங்களுக்கு ஒரு பிஎஸ்ஓ கொடுத்துருவோமா சொல்லுங்க சார்? உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வாங்க. எல்லாருக்குமே எல்எல்பி முடிச்ச லா லா காலேஜில் எல்எல்பி முடிச்சுட்டு வந்த அத்தனை பேருக்குமே கையோட பிஎஸ்ஓவும் கொடுத்துருங்க.
என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாமையே நீங்க போராட்டம் நடத்துறீங்க. யாருக்கு சாதகமா, யாருக்கு எதிரா? பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். அவன் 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 குற்றவாளி தான், நான் தப்புன்னு சொல்லல, அவன் செய்தது தவறு தான். ஆனால் அவன் தவறை எதுக்காக செஞ்சான்னு ஒண்ணு இருக்குல்ல. உன் குடும்பத்துல அசிங்கத்தை வச்சுக்கிட்டு நீ உன் குடும்பத்துக்கே வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? இது பிரச்சனையே அந்த வழக்கறிஞர்களுக்கான பிரச்சனை தான். மக்களுக்கு மத்தியில போயிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கத்தின்னு கிடக்குறீங்க. ஒரு இடத்துல நடந்தா பரவாயில்ல, சென்னையில கத்துறான், திருச்சியில கத்துறான், மதுரையில கத்துறான், எல்லா மாவட்டத்திலையும் கத்துறான், எல்லா வழக்கறிஞர்களும் சேர்ந்துக்கிட்டு. சார், அந்த பிரச்சனை எதனால வந்தது சொல்லுங்க? யாரால வந்தது? சக வழக்கறிஞர்களால பணி செஞ்சான், ஒரு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான், ஓகேங்களா? சும்மா ஒன்றும் அவன் அருவாளை தூக்கல. அப்ப அந்த பிரச்சனையை விட்டுறணும். சரி, இவன் இவன் ஓடி ஒளியிலேயே காவல்துறையை விட்டு நான் வலை வீசி தேடி கொண்டு இருக்கிறோன்னு பக்கம் பக்கமா எழுதலையே. வெட்டினா நேரா போயிட்டு நீதிமன்றத்துல சரண் அடைஞ்சிருக்கானே, அவன் கொல்லணும்னு நினைச்சிருந்தா அப்பவே கொண்டிருக்கலாமே. பயமுத்தி இருக்கிறான், ஆறு ஏழு இடத்துல வெட்டி பயமுத்தி இருக்கிறான். நீங்க அந்த செய்தி, அந்த நிகழ்வை பற்றிய செய்தி நிறைய ஊடகங்கள்ல வந்திருக்கு, தொலைக்காட்சியில ஊடகத்துல வந்திருக்கு. தாராளமா போய் செக் பண்ணுங்க. அதுல உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க. ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட அந்த கமெண்ட்ஸ்ல நீங்க எந்த சேனல்ல வேணாலும் போய் பார்த்துக்கலாம், அந்த கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் கூட அந்த வெட்டுப்பட்டவனுக்கு ஆதரவா பதிவே செய்யல. சார், இங்கிருந்து யோசிக்க கூடாது சார், இங்கிருந்து யோசிக்கணும். நீங்க இங்கிருந்து யோசிச்சாலும் இங்கிருந்து யோசிச்சாலும், அறிவுபூர்வமாக சட்டப்பூர்வமாக நீங்கள் யோசித்தாலும், இதயபூர்வமாக மனசாட்சி பூர்வமாக நீங்கள் யோசித்தாலும், ஓகேங்களா, வழக்கறிஞர்களுக்கு மத்தியில இது இது ஒரு அசிங்கத்தை மட்டுமே கொடுக்கும். தப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. வெட்டினவன் பேர்லயோ அவன் பொண்டாட்டி பேர்லயோ தப்பே கிடையாது. ஆனா எதுக்காக போராட்டம் நடத்துறீங்க? ஏன் போராட்டம் நடத்துறீங்க? ஓகேங்களா? உங்களுக்கு பஞ்சாயத்தா ஒரு மாவட்ட நிர்வாகம் வரணும், தாசில்தார் வரணும், அந்த ஏரியா டிஎஸ்பி வரணும், அந்த ஏரியா சூப்பரிண்டென்ட் வரணும், அந்த துறை சட்டத்துறை அமைச்சர் வந்து நிக்கணும். எதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு? நான் கேட்கறது உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை குற்றவாளிக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணி போறீங்க போறீங்கல்ல, வாதாடுறீங்கல்ல, கஞ்சா கடத்துறவனுக்கும் வாதாடுறீங்க, பாலியல் பண்றவனுக்கும் வாதாடுறீங்க, நல்லவன் ஊழல் பண்றவனுக்கும் வாதாடுறீங்க, கொலைகாரனுக்கும் வாதாடுறீங்க, நல்லவனுக்கும் வாதாடுறீங்க, கெட்டவனுக்கும் வாதாடுறீங்க, நல்லவனுக்கும் துணை போறீங்க, கெட்டவனுக்கும் துணை போறீங்க. கேட்டா நாங்க கருப்பு கோட்டு போட்டோம் சார், நாங்க வாங்குற காசுக்கு எங்களுக்கு விசுவாசமா நான் போயிடணும், நாங்கள் வழக்காடணும். இதே பூர்வமா எவனாவது ஒர்க் பண்றீங்களா சொல்லுங்க? சக வழக்கறிஞர் ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா ஒருத்தன் கூட குரல் கொடுக்கல. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு. எதுக்கு உங்களுக்கு பாதுகாப்புன்ற? எதுக்கு பாதுகாப்பு?
சொல்லுங்க, எதுக்கு பாதுகாப்பு? அவன் வெட்டினா எல்லாருமே அவன் வெட்டினா மென்டலா பைத்தியக்காரனா? சொல்லுங்க. இனி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. ஒரு அந்த வெட்டுப்பட்டவனும் வெட்டினவனுடைய ஒய்ஃபும் ஒரே வழக்கறிஞருடைய உதவியாளர் தான். ஏன் இந்த இந்த பிரச்சனை ஜாடமாடையாவது அந்த வழக்கறிஞர்களுக்கு செய்தி போயிருக்கணுமே பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி, இந்த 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 கொலை முயற்சி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த செய்தி நிச்சயமாக அவர் அவர் அவருடைய நாலேஜுக்கு போயிருக்குமே. நீதிமன்றத்துடைய பதிவாளர், அந்த உடைய நீதிமன்றத்து ஓசூர் நீதிமன்றத்துடைய பதிவாளருக்கோ இல்லது அந்த உடைய அட்மினிஸ்ட்ரேஷன் யாரோ ஒருத்தருக்காவது சங்கத்துக்கோ வழக்கறிஞர் சங்கத்துக்கோ நாலேஜுக்கு நிச்சயமாக போயிருக்குமே. ஏன்னா காவல்துறைக்கு போகும்போது கண்டிப்பாக நிச்சயமாக அந்த பகுதியுடைய உளவு பிரிவு நிச்சயமா அந்த அந்த பிரச்சனையை பதிவு செய்திருக்கணுமே. இந்த இந்த கொலை முயற்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே முறையா புகார் கொடுத்திருக்காங்க. ஏன் கவனத்துல எடுத்துக்கல? இப்ப ஏன் போராடுறீங்க? அப்ப யாரை ஏமாத்துறீங்க? தவறு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கு கொலைக்கு பின்னாடி நிறைய வழக்கறிஞர்கள் தான் துணையா இருக்காங்க. நான் சொல்லல சார், பத்திரிகை சொல்லுது, காவல்துறை அறிக்கை சொல்லுது, நீதிமன்றத்துடைய விசாரணையில் சொல்லுது. படிச்சவன் பாதி பேர் வழக்கறிஞர்கள் தான். கொலை முயற்சியில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்கான். இதுல பாதி பேர் அட்வொகேட்ஸ். தவறு. அந்த பிரச்சனையை விடுங்க, ஓகேங்களா? அது ஏதோ எக்ஸ் ஒய் செட், ஓகேங்களா? இந்த மருத்துவர் பிரச்சனை விடுங்க, எக்ஸ் ஒய் செட். ஆனால் இது உங்க ஓசூர்ல நடந்த சம்பவம், உங்களுக்குள்ள ஒரு நடந்த நிகழ்வு. பிரச்சனை வரும்போதே ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி போட்டிருந்தா இன்னைக்கு உண்மையிலேயே மன ரீதியாக பாதிக்கப்பட்டவன் அந்த புருஷன் பொண்டாட்டி இந்நேரம் போயிட்டு ஜெயில இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இன்னைக்கு கொலை முயற்சி செஞ்சவன் கொலைக்கு உடந்தைன்னு சொல்லி அந்த நீதிபதி எந்த அர்த்தத்துல அந்த நீதிபதி அவங்கள எந்த விசாரணை அடிப்படையில ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டாருன்னு தெரியலையே. முறையா புகார் கொடுத்திருக்காங்களே, ஒரு மனசாட்சி இல்ல? ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் அந்த அந்த நீதிமன்றத்தை சார்ந்த பகுதிக்கு வழக்கறிஞர்கள் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, இருக்கா? அந்த இடத்துல ஒரு கவுன்சில், பார் கவுன்சில்னு இருக்கு, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் இருக்கு. ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் இருக்கு, அதுக்கு ஒரு ஹெட் இருக்காங்க. இது இல்லாம தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு சங்கம், அதுக்கு ஒரு தேர்தல்னு வச்சு பண்றீங்க. பிரச்சனை என்றால் நல்லது கெட்டது நீங்க தான் சார் பார்க்கணும். உங்க பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியலையே, ஊராம் பிரச்சனை எப்படி உங்களால தீர்க்க முடியும்? அப்ப ஆல்வேஸ் கரப்ஷன். இப்ப உங்களை நம்பி எப்படி மக்கள் வருவாங்க? பாதுகாப்பு வேணுமா? பாதுகாப்பு எதுக்கு பாதுகாப்பு? காவல்துறை ஏமாத்துறீங்களா? எதுக்கு பாதுகாப்பு? காவல்துறை அன்னைக்கு சரியா செஞ்சு அந்த பிரச்சனை வரும்போதே முளையிலே கிள்ளி போட்டு ஏ என்னப்பா பிரச்சனை போகையா அப்படின்னு சொல்லியிருக்கலாம், கூப்பிட்டு சமாதானம் பண்ணியிருக்கலாம். இல்ல இந்த பிரச்சனை பார் கவுன்சில் கொண்டு போயிருக்கலாம்.
புகாரை எடுத்துக்காம விரட்டி விட்டதுனால வந்த வினை. ஓகேங்களா? இது காவல்துறையும் அந்த நீதிமன்ற வளாகத்தில் பணி செஞ்சுட்டு இருக்கிற சக வழிக்க வழக்கறிஞர்களும் மாநிலத்தில் உள்ள பிற வழக்கறிஞர்களுக்குமே, நான் சொல்றது எல்லாரையுமே சொல்ல, இந்த போராடினாங்க பாருங்க இந்த பிரச்சனைக்காக, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்க பிரச்சனைகள் ஓகேங்களா, இந்த பிரச்சனை உங்க வீட்டு பிரச்சனையா இருந்தா இப்படிதான் சும்மா இருப்பீங்களா? உங்க அக்கா தங்கச்சியோ உன் பொண்டாட்டியோ போராடினீங்களா அத்தனை பேரும், உன் பொண்டாட்டியோ உங்க அம்மாவையோ உன் அக்கா தங்கச்சியோ உன் பொண்ணையோ எவனா ஒருத்தன் இந்த மாதிரி தான் போன்ல தொல்லை கொடுக்குறான், கையை பிடிச்சி இழுக்கிறான்னா சும்மா விடுவீங்களா? சொல்லுங்க. எங்களுக்கு தெரியல சார், நீங்க சொல்லணும். சும்மா விடுவீங்களா? இறங்கி போராட மாட்டீங்க? போராடுவீங்களா மாட்டீங்களா? இல்ல இந்த பிரச்சனை வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு மூடி மறைச்சிட்டு வேற வேற மூலமா கூலிப்படை மூலியமா எதனா செய்வீங்களா? உங்களுக்கு தான் நிறைய அக்யூஸ்டுங்களை பழக்கமாச்சு, நல்லவன் கெட்டவன் பழக்கமாச்சு. அதுதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு நல்லவன் என்றால் ஒரு கெட்டவனுக்காகவும் நீங்கள் வாதாடுகிறீர்களே. அப்புறம் நீதி நேர்மை மனசாட்சி எங்க சார் போவோம்? எல்லாமே வியாபாரமா தானே போவோம். இந்த வழக்கு விஷயத்துல மட்டும், இந்த குற்ற நிகழ்வுல மட்டும் தயவு செஞ்சு விஞ்ஞான ரீதியான வியாபாரத்தையும் விஞ்ஞான ரீதியான அரசியலையும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதெல்லாம் கரவேட்டி கட்டினவன் பண்ணிட்டு போட்டான். நீங்க கருப்பு சட்டை எதுக்காக போடுறீங்க? எதுக்காக போடுறீங்க சொல்லுங்க? உள்ளுக்குள்ள இருக்க நல்லது கெட்டது வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு மூடி மறைக்கத்தான். அதுக்கு ஆயிரம் கதை இருக்கலாம். மனசாட்சி பிரகாரம் உங்க உங்க உள்ளுக்குள்ள மனசுன்றது வெளியில தெரியாது சார், நீங்க தான் உணர முடியும். அந்த கருப்பு சட்டைக்குள்ள எல்லாத்தையும் மூடி மறைச்சு வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி மூடி மறைச்சு வச்சு இந்த பிரச்சனையை அன்னைக்கே சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்தே இருக்காது. சட்டத்துறை அமைச்சரும் தமிழ்நாடு தலைமை நீதிபதி அவர்களும் பார் கவுன்சிலுடைய தலைவர் அவர்களும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலாளர் அவர்களும் தமிழ்நாடு அரசுடைய உள்துறை செயலாளர் அவர்களும் தயவு செஞ்சு டிஜிபி அவர்களும் காவல்துறையுடைய டிஜிபி அவர்களும் இவங்க நீங்கள் எல்லாமே தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது கூப்பிட்டு வச்சு புகாராக வரும்போது காவல்துறைக்கு ஒரு கவுன்சிலிங் எடுங்க, கிளாஸ் எடுங்க. ஆரம்பத்திலே கிள்ளி போட்டுருணும். இல்லை எல்லாருமே கத்தியை தூக்குவோம், எல்லாருமே அருவாளை தூக்குவோம், இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது. ஒரு பிரச்சனை என்றால் காவல்துறைக்கு போகலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். அதே நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் காவல்துறை உயரதிகாரிகளும் கீழே இருக்க பணியாளர்களும் ஆளுக்கு ஒரு கத்தியோ அருவாளையோ தூக்கணும். அப்ப யார்கிட்ட போய் முறையிடுறது சொல்லுங்க? இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் ஏத்தி விட்டாரு, தூண்டுதல் பண்ணாருன்னு சொல்லி ஒரு லேடி வழக்கறிஞரை ஒரு குற்றவாளி ஆக்கிட்டீங்க. இதே தவிர நாளைக்கு ஒரு நீதிபதி பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க? தயவு செஞ்சு உயர் அதிகாரிகள், தமிழ்நாடு அரசுடைய உயர் அதிகாரிகள் அத்தனை பேருக்குமே நான் வணங்கி கேட்டுக்கிறது, தலைமை நீதிபதி அவர்களை வணங்கி கேட்டுக்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்காலத்தில் நடக்காத வண்ணம் பாருங்க. அனைத்து பகுதி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள். இந்த குடும்ப பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு, இந்த பிரச்சனை சாதாரணமாக வரும் வரும் எல்லா இடத்துலையும் வரும், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வரும், அதெல்லாம் தடுக்கலாம் முடியாது. ஓகேங்களா? யாரும் ராமனும் கிடையாது, யாரும் ராவணனும் கிடையாது. ஓகேங்களா? எவன் கிருஷ்ணன்னு எப்படி தெரியும்? ஓகேங்களா? நான் சொல்றது நான் சொல்றது தவறாக கிடையாது, என் மதத்தை தான் நான் குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ராமனும் கிடையாது, ராவணனும் கிடையாது, கிருஷ்ணரும் கிடையாது. எல்லாமே கேலி கூத்தா போச்சு, தவறா போயிடுச்சு, தவறா போச்சு. அந்த தவறுகளை திருத்திக்கணும் அப்படின்னா அந்தந்த பகுதி நீதிமன்ற வளாகத்தில் இருக்கும் வழக்கறிஞர் சங்க தலைவர் அவங்க முன்னிலை பண்ணி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் பாதுகாப்பு வேணும்னு போராடுறதுக்கு பதில் பிரச்சனை வரும்போதே ஏன்டா அந்த பிரச்சனை வருதுன்னு சால்வ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி வைங்க. கூப்பிட்டு உங்க பிரச்சனையை நீங்க தான் தீர்த்துக்கணும். டே இதெல்லாம் இருக்கக்கூடாது, ஒழுங்கா போ, இல்லை பார் கவுன்சில் இருந்து வெளில ஏற்றி விட்டுருவேன் சொல்லுங்க, நீதிமன்றத்துக்குள்ளே வரக்கூடாது, ஆர்டர் வாங்கி கொடுத்துருவேன், உள்ள வர விடுவேன், நீ ஒரு ஆறு மாசத்துக்கு உனக்கு சஸ்பெண்ட். சார், ஏதாவது ஒரு சட்டத்தை உங்களுக்குள்ளேயே ஏற்றுங்க சார். அப்போ பயந்து வேலை செய்வான் ஒவ்வொரு வழக்கறிஞரும். பிரச்சனை வந்த பிறகு குத்துதே கொடாயுதேன்னு சொல்லக்கூடாது, சால்வ் பண்ண கத்துங்க. தேவையில்லாம மக்களை திசை திருப்பவனும் பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் நாங்கள் நல்லவன் என்று அப்படின்னு காட்டிக்கொள்ற மாதிரி யாரோ ஒரு அப்ராணியை கொலை குற்றவாளியாக்கி இன்னைக்கு கொலை முயற்சியை குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்ச பிறகு திரும்ப அந்த ஒரு தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. காவல்துறை திரும்ப நான் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை, அரசு சார்ந்த பிரச்சனைகள், இந்த வக்கீல்கள் சார்ந்த பிரச்சனை, மருத்துவத்துறை சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு அது காலம் தாழ்த்தாமல் அடிப்படை விசாரணையாவது செய்யுங்க. அதுக்கு ஒரு தீர்வு ப காணலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு விசாரணை செஞ்சோன்னு ஒரு ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த பதிவே வாங்காம அனுப்புறது மிகப்பெரிய ஒரு கேவலமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ இதனால யாருக்கு கெட்ட பேர் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மட்டுமே கெட்ட பேர், தமிழ்நாடு டிஜிபிக்கு மட்டுமே கெட்ட பேர், தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரிக்கு மட்டுமே கெட்ட பேர், தமிழ்நாடு ஹோம் செக்ரட்டரிக்கு மட்டுமே கெட்ட பேர், அந்தந்த மாவட்ட கலெக்டருக்கும் சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ்க்கும் மட்டுமே கெட்ட பேர். ஒட்டு மொத்தமா சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு யார சொல்லுவாங்க? ஆளும் அரசாங்கத்தை சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த ஒரு பிரச்சனையை ஒரு பகுதியில் உள்ள காவல் நிலையங்களும் அந்த பகுதி அரசு அதிகாரிகளும் அசால்ட்டா விடாம கொஞ்சம் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டால் வருங்காலத்தில் இந்த நிகழ்வுகள் எதுவும் நடக்காத வண்ணம் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பிரச்சனையே நம்ம கிட்ட தான் இருக்கு, சால்வ் பண்ண வேண்டிய சொல்யூஷனும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இனிமே இந்த பிரச்சனை நடக்காத வண்ணம் பார்த்து கொள்வதும் நம்ம கிட்ட தான் இருக்கு. மக்களாகிய நாம் தயவு செஞ்சு ஒரு சம்பவம் நடக்குது, அந்த ஓசூரில் அந்த வெட்டும் போது ஒரு ஆயிரம் பேர் வேடிக்கை பார்த்தாங்க மனசாட்சி இல்லாமே. அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா தயவு செஞ்சு ஒரு ஒரு பத்து பேராவது போய் நில்லுங்க. அவன் என்ன பண்ணிட போறான் சொல்லுங்க? கோபத்தில் அருவாளை சுழட்டலாம், பத்து பேர் ஒன்றா சேர்ந்து அந்த அருவாளை பிடுங்கி இருக்கலாமே.
ஸோ பொதுமக்களாகிய நம்மக்கிட்டையும் குற்றம் இருக்குது. தயவு செஞ்சு ஃபைட் ஃபார் ரைட். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எங்கள் ஐயா டிராஃபிக் ராமசாமி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே விஷயம் ஃபைட் ஃபார் ரைட். குரலாவது கொடுங்க, ஓகேங்களா? குரல் கொடுத்தால் மட்டுமே எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ கொடுங்க, அதிகாரிகளுக்கு ஞானத்துக்கு போட்டோம், அதிகார அதிகாரிகளுடைய கவனத்துக்கு போட்டோம், ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு போட்டோம். சொல்யூஷன் கிடைக்குது கிடைக்கல கவனத்துக்கு போட்டோம். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒட்டுமொத்த ஒன்பதரை கோடி மக்களும் பாடம் புகட்டுவார்கள். ஸோ நடப்பவையெல்லாம் நன்மைக்கு. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.